வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, நம்ம மல்லி இப்படி பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கலைங்க. அதுவும் வச்சு செய்கிறாங்க ராஜேஸ்வரி. என்னடா சொல்ற, ஏன் இந்த ஆக்ஷன் காட்டுன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ராஜேஸ்வரி கழுத்துல கத்தி வச்சுட்டாங்க நம்ம மல்லி. என்ன சொல்ற, என்ன நடந்துச்சுன்னு கேட்குறீங்களா? சொல்ற வாங்க. என்ன நடந்துச்சுன்னா, நம்ம தேவசேனா வந்துட்டு நம்ம ராஜேஸ்வரி பேரை கேட்டவுடனே நான் அந்த கேஸை நான் எடுத்துக்கிறேன்னு எடுத்துக்கிட்டாங்க இல்லையா? இந்த சந்தோஷமான விஷயத்தை மல்லி கேக் வெட்டி கொண்டாடணும், ப்ளஸ் ராஜேஸ்வரி வயிறு ஏறி கொண்டாடணும்னு முடிவு பண்ணிட்டு நேராக ராஜேஸ்வரியோட வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு கையில் ஒரு ஸ்வீட் டப்பா எடுத்துட்டு போகிறாங்க. என்ன மல்லி, என்ன இவ்வளோ தூரம், என்ன ஸ்வீட்டா, உன் புருஷன் ஒரே உள்ள போறான்னு சொல்லிட்டான்னு கேட்க, இல்லை இல்லை வேற ஒரு விஷயம் தாங்க, ஸ்வீட் எடுத்துகிட்டே கொண்டாடலாம் அப்படின்னு சொல்ல, என்ன என்ன முடியாது என்னன்னு சொல்றீன்னு சொல்ல, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இதை திறந்து பாருன்னு சொல்ல, உடனே நம்மளோட ராஜேஸ்வரியோ எனக்கு வேண்டான்ற மாதிரி ஒரு மாதிரி எக்கத்தாலாம் பேசுறாங்க. உடனே கோவம் அந்த மல்லி பக்கம் அந்த கத்தி எடுத்து கழுத்துல வச்சு, இங்க பார் உன்னை கர கர கரன்னு அறுத்து போட்டு நான் போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே ராஜேஸ்வரிக்கு அப்படியே வேர்த்து அப்படியே நடுங்குதுங்க. ஒரு பக்கம் ரஞ்சிதா ஐயோ என்னது மல்லி இப்படி இறங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு கேட்குறீங்களா? ஏன் ராஜேஸ்வரி கழுத்துல கத்தி வச்சாங்கன்னு பாக்குறீங்களா? எல்லாம் ஒரே காரணம் தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உன்னை போட்டு தள்ளிட்டு கூட நான் ஜெயிலேருந்து வெளியே வந்துடுவேன், எனக்கெல்லாம் வக்கீல் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம மல்லி எக்கத்தலமா சொல்றேன். என்னடி பேச்சு பெருசா இருக்கு என்ன அப்படின்னு கேட்க, மல்லி சொல்றாங்க, எனக்கு வக்கீல் கிடைச்சாச்சு, எங்க கேஸை எடுத்துட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்ல, யாரு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி நக்கலா சொல்றாங்க. வேற யாரும் இல்லை, பாத்துக்கோ பாத்துக்கோ தேவசேனா அப்படின்னு சொன்னோடனே ராஜேஸ்வரி அப்படியே வேர்த்து விடவெடுத்து நடுகிறா. ஐயோ இவளா, ஐயோ பழைய பாக்கியெல்லாம் சேர்த்து வச்சு செஞ்சிருவாளே, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், நீ என்ன பண்ண போறோமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் நடுங்கிற மாதிரி முழிக்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரி. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க நினைச்சாலே அவங்களுக்கே பயமா இருக்குங்க. சும்மாவா மல்லின்னா சும்மா இல்லைங்க, கெத்து ஸ்டைலு மாசு. ஸோ தேவசேனா கெத்து, ரெண்டும் மிக்ஸ் ஆனா சொல்ல வேணும், சும்மா பட்டா மாஸ். ஸோ இதுக்கப்புறம் ராஜேஸ்வரிக்கு வேட்டு கன்ஃபார்முங்க. இதை ஒரு வழியாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வேற ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. என்னன்னு கேட்குறீங்களா? நம்ம வெண்பாவை கிட்னாப் பண்ண போறாங்க. யாரா? நம்ம பெரியம்மா. ஸோ அதை பத்தி நான் அடுத்த வீடியோவில் சொல்றேன். இந்த வீடியோவில் இதை பத்தி சொல்லுவோம். இப்படிலாம் போயிட்டு இருக்கேன். இப்போ நீ எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிருக்கு தெரியுமா, எவ்வளோ பெரிய அஃபென்ஸ் தெரியுமா, நீ என் வீட்டில் இருந்து என் கழுத்தில் கத்தி வச்சிருக்கேன், நான் நினச்சா இப்போ மேலே கேஸ் போட்டு உள்ள தூக்கி போடுவேன் அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரி நக்கலா சொல்ல, ரஞ்சிதா சொல்றாங்க, போட்டுக்கோ எனக்கு லாயர் இருக்கு, போட்டுக்கோ பண்ணிக்கோ, I can do any thing, நான் பார்த்துக்கிறேன், நான் தப்பிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனா மாசா கிளாஸா கெத்தா சொல்றாங்க நம்ம மல்லி. இதெல்லாம் கேட்டோடனே ராஜேஸ்வரிக்கு ஒரே டென்ஷன் ஆகுதுங்க. ஐயோ என்னடா வாழ்க்கை இது, என்னடா எப்படி போய் மாட்டிக்கணுமேன்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் ராஜேஸ்வரிக்கு என்னென்ன புது புது பிரச்சனைகள் வரப்போகுது, எப்படி அதில் தப்பிக்க போகிறாங்க, இனி என்னென்ன நடக்க போகுது, தேவசேனா புது புது ரூட்டாக எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் சூப்பருங்க, அன்னைக்கு என்னடானா மல்லி ஆஃபீஸுக்கு போயிட்டு 25 லட்சம் ராஜேஸ்வரிக்கு நாம பட்ட நாமத்தை போட்டாங்க. இன்னைக்கு என்னடானா கழுத்தில் கத்தி வைக்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. இன்னும் மல்லி என்னென்ன பண்ண போகிறாங்க தெரியல. பெரியம்மா ஒரு பக்கம் பாம்பு கீமுன்னு வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சீரியல் நல்லா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம டைரக்டருக்கு ஏதோ ஐடியா வந்துருச்சு போலங்க, மூளை வேலை செஞ்சிச்சு போல. ஸோ அதனால் டிஃப்ரெண்ட்டாக இதை வச்சுட்டு இருக்காரு. ஸோ நண்பர்களே, இதோட இந்த எபிசோட முடிச்சுக்கிறேன். ஸோ அடுத்த எபிசோடில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது this is your Arul. நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சமைக்க போகிறோம். ஆமாங்க, ஒர்க்லேருந்து இப்போ தான் வந்தேன். ஸோ இப்போ சமைக்கலான்னு போயிட்டுருக்கேன். எங்கே சமைக்க போகிறோம், என்ன சமைக்க போகிறோம்னு பார்க்குறீங்களா?
இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷலு முட்டை குழம்பு. இங்கே பார்த்தீங்களா, ஆல்ரெடி ரெண்டு பேர் சமைச்சிட்டு இருக்காங்க. நான் முட்டை வேக போட்டுட்டேன், ஒரு பக்கம் கட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கட் பண்ணி குக்கிங் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த வீடியோ என்னால் போட முடியாது. ஸோ பசி சாப்பிடுவேன். ஸோ நண்பர்களே, அது வரைக்கும் thank you so much, tata, see you, bye சொல்லிக்கிறேன். நீங்களும் முட்டை குழம்பு செஞ்சு சூப்பராக நல்லா செஞ்சு சாப்பிடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, நாட்டுக்கோழியாக சாப்பிடுங்க, அதான் உடம்புக்கு நல்லது.